Hello everyone, welcome to Usthadian Academy. இந்த வீடியோவில் பாலிட்டியில் previous year questions part two தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னு பார்க்கலாம். வாக்களிக்கும் வயதை இருபத்தி ஒன்றிலிருந்து பதினெட்டாக குறைத்த அரசியலமைப்பு திருத்த சட்டத்தை அடையாளம் காண்க. ஸோ அதாவது அறுபத்தி ஓராவது அரசியலமைப்பு திருத்த சட்டம் மூலமாக என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, வாக்களிக்கக்கூடிய வயது, அதாவது மக்களவை மற்றும் சட்டப்பேரவைகளுக்கு வாக்களிக்கக்கூடிய அந்த வயதை இருபத்தி ஒன்றுலேருந்து பதினெட்டாக வந்து ரெடியூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதை வந்து பி சங்கர் ஆனந்த் அப்படின்றவர் வந்து கொண்டு வந்திருப்பார். ஸோ பில் நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நூற்றி இருபத்தி ஒன்பது, அதாவது நூற்றி இருபத்தி ஒன்பதாவது மசோதா மூலமாக இதை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஆர்டிக்கல் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா முந்நூற்றி இருபத்தி ஆறு. ஸோ முந்நூற்றி இருபத்தி ஆறு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோன்னா, மாநில சட்டமன்றங்களுக்கான தேர்தலை கையாளக்கூடிய ஒரு இந்தியன் கான்ஸ்டியூஷனோட ஒரு பிரிவு. ஸோ அதன் மூலமாக தான் என்ன பண்ணியிருக்காங்க, அறுபத்தி ஓராவது அரசியலமைப்பு சட்டத்திருத்தம் மூலமாக வாக்களிக்கக்கூடிய வயதை இருபத்தி ஒன்றுலேருந்து பதினெட்டாக குறைச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் எந்த அரசியலமைப்பு திருத்தச் சட்டத்தின் மூலம் கல்வி என்பது மாநில பட்டியலிலிருந்து பொது பட்டியலுக்கு மாற்றப்பட்டது? ஸோ அதாவது மாநில பட்டியலிருந்து ஒரு ஐந்து பிரிவை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, பொது பட்டியலுக்கு மாற்றியிருப்பாங்க. எந்த திருத்த சட்டம் அப்படின்னு பார்த்தோன்னா நாற்பத்தி இரண்டாவது திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் ஐந்து விஷயத்தை வந்து மா மாநில பட்டியலிருந்து பொது பட்டியலுக்கு மாற்றிருப்பாங்க. கல்வி, காடுகள், அப்புறம் வந்து காடுகளில் இருக்கக்கூடிய விலங்குகள் மற்றும் பறவைகள், எடை மற்றும் அளவீடு, ஸோ இது எல்லாத்தையுமே மாற்றிருப்பாங்க. ஸோ எந்த திருத்த சட்டம் அப்படின்னு பார்த்தோன்னா நாற்பத்தி இரண்டாவது திருத்த சட்டம். நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பொருளாதார ரீதியில் பலவீனமானவர்களுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடை உறுதிப்படுத்துகிறது? ஸோ அதாவது பொருளாதார ரீதியில் பலவீனமானவர்கள், இடபிள்யூஎஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்க தவிர மற்ற சமூகத்தினருக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு சட்ட திருத்தம் அப்படின்னு சொல்லலாம். நூற்றி மூன்றாவது சட்ட திருத்தத்தின்படி பத்து சதவீத இடஒதுக்கீடு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் இருக்குது, கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது. என்ன கண்டிஷன் அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்களுடைய ஆண்டு வருமானம் எட்டு லட்சத்துக்கும் குறைவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அவங்கள்ட்ட வந்து கம்மியான ஏக்கர் பரப்பளவில், அதாவது ஐந்து ஏக்கருக்கும் குறைவாக வந்து நிலம் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ நூற்றி மூன்றாவது சட்டத்திருத்தத்தின்படி பொருளாதார ரீதியில் பலவீனமானவர்களுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு உறுதிப்படுத்தப்படுகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், நகர்பாலிகா சட்டம் சார்ந்த சட்டத்திருத்தம் டேஸ் ஆகும். ஸோ நகர்பாலிகா அப்படின்னு பார்த்தோன்னா எழுபத்தி நாலாவது சட்டத்திருத்தம். ஸோ இதன் மூலமாக முனிசிபாலிட்டிஸ் அப்படின்ற ஹெட்டிங் கீழே என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு பகுதியை வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. என்ன பகுதி அப்படின்னு பார்த்தோன்னா ஒன்பது ஏ. ஸோ இதை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. ஸோ இதன் மூலமாக நகராட்சி தொடர்பான பிரச்சனைகளை கையாளக்கூடிய ஒரு பகுதி தான் ஒன்பது ஏ அப்படின்னு சொல்லலாம். ஸோ யூஎல்பி அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது அர்பன் லோக்கல் பாடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நகர்பாலிகா சட்டம் சார்ந்த சட்டத்திருத்தம் எது? எழுபத்தி நான்காவது சட்டத்திருத்தம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டில் நாற்பத்தி நாலாவது அரசியலமைப்பு சட்டத்திருத்தத்தின்படி அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்ட உரிமை. ஸோ அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்ட உரிமை, அடிப்படை உரிமை அப்படின்றது மொத்தமாக ஒரு ஆறு உரிமைகள் வந்து இப்போ இருக்குது. முன்னாடி ஏழு வந்து இருந்திருக்கும். ஏழில் ஒன்றை வந்து நீக்கியிருப்பாங்க. எது அப்படின்னு பார்த்தோன்னா சொத்துரிமை. சொத்துரிமையை நீக்கி பகுதி பனிரெண்டில் முந்நூறு ஏழை வந்து வச்சுருப்பாங்க. ஸோ ஒரு சட்ட உரிமையாக வந்து சொத்துரிமையை வச்சுருப்பாங்க. அண்ட் then சமய சுதந்திரத்திற்கான உரிமைக்கான ஆர்டிக்கல் எது அப்படின்னு பார்த்தோன்னா இருபத்தி ஐந்துலேருந்து இருபத்தி எட்டு வரைக்கும். And then right against exploitation அதுக்கு எது அப்படின்னு பார்த்தோன்னா ஆர்டிக்கல் இருபத்தி மூணு அண்ட் இருபத்தி நாலு. அண்ட் then அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை ஆர்டிக்கல் முப்பத்தி ரெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஏழைகளுக்கு இலவச சட்ட உதவி அரசு வழங்குவதற்கான சட்டம் எந்த அரசியலமைப்பு சட்டத்திருத்தத்தின் மூலம் இந்திய அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டது? அதாவது ஃப்ரீ லீகல் எய்டு, அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா குடிமக்களுக்கும் பாலினம், மத, இன வேறுபாடு இல்லாமல் எல்லாருக்கும் சட்ட உதவி அப்படின்றது இலவசமாக எல்லாருக்கும் ஈக்குவலாக வழங்கணும் அப்படின்றதற்காக ஒரு அரசியலமைப்பு சட்ட திருத்தம் மூலமாக இந்திய அரசியலமைப்பில் சேர்த்திருப்பாங்க. எந்த சட்ட திருத்தம் அப்படின்னு பார்த்தோன்னா நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம். நெக்ஸ்ட் கொஸ்டின், நாற்பத்தி இரண்டாம் அரசமைப்பு திருத்தச் சட்டம் இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் முகவுரையில் மூன்று புதிய சொற்களை சேர்த்தது. பின்வருவனவற்றில் எது தவறானது? ஸோ நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் முகவுரை வந்து ஒரே ஒரு முறை வந்து திருத்தம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதன் மூலமாக ஒரு மூன்று புதிய சொற்களை வந்து இன்க்ளூ இன்க்ளூட் பண்ணியிருப்பாங்க. என்னென்ன சொற்கள் அப்படின்னு பார்த்தோன்னா socialist, secular and integrity. So இந்த மூன்றையும் வந்து சேர்த்துருப்பாங்க. ஸோ எந்த சொல் வந்து சேர்க்காதது அப்படின்னு பார்த்தோன்னா மக்கள் ஆட்சியுடைய டெமோக்ராட்டிக் அப்படின்ற அந்த வேர்டை வந்து சேர்த்துருக்க மாட்டாங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன? Option C. Next question, கீழ்கண்டவற்றுள் தவறானது எது? ஸோ என்ன ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க? ஆப்ஷன் ஏ வந்து அடிப்படை கடமைகள் இந்திய அரசியலமைப்பின் நான்காம் பாகத்தில் உள்ளது. ஸோ கரெக்டு தான். ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் வந்து எங்கே இருக்குது? பார்ட் ஃபோரில் வந்து இருக்குது. ஸோ அதில் வந்து மொத்தமாக ஒரு பதினோரு ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் வந்து இருக்கும். நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? நாற்பத்தி இரண்டாவது சட்டத்திருத்தத்தின்படி அடிப்படை அடிப்படை கடமை இந்திய அரசியலமைப்புடன் இணைக்கப்பட்டது. ஸோ நாற்பத்தி இரண்டாவதுன்படி தான் என்ன பண்ணியிருப்பாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் அடிப்படை கடமையை வந்து இந்திய அரசியலமைப்பில் வந்து சேர்த்திருப்பாங்க. ஸோ ஆப்ஷன் டி பாருங்கள், பொது பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் வந்து அமல்படுத்தியிருப்பாங்க. ஸோ இதன் மூலமாக தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆர்டிக்கல் முந்நூற்றி இருபத்தி ஏழின் படி ராஜ்யசபா, அதாவது லோக்சபா அண்ட் ராஜ்யசபா தேர்தல்களில் போட்டியிடக்கூடிய தகுதியுடையவர்கள், தகுதியுள்ள வாக்காளர்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுதான் பொது பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. ஸோ இதில் எது வந்து தப்பு அப்படின்னு பார்த்தோன்னா ஆப்ஷன் சி என்ன கொடுத்துருக்காங்க? இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு எண்பத்தி இரண்டாவது சட்டத்தின்படி மேலும் ஒரு அடிப்படை கடமை சேர்க்கப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ மேலும் ஒரு அடிப்படை கடமை வந்து இதன் மூலமாக சேர்த்திருக்க மாட்டாங்க. ஸோ இந்த கொஷனுக்கான ஆன்சர் என்ன? Option C.
நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்வரும் எச்சட்ட திருத்தம் தொடக்க கல்வியை அடிப்படை உரிமையாக்குகிறது. ஸோ எண்பத்தி ஆறாவது Amendment ஆக்ட் மூலமாக இரண்டாயிரத்தி இரண்டில் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அதுதான் என்ன பண்ணியிருக்கோம், தொடக்க கல்வியை வந்து ஒரு அடிப்படை உரிமையாக வந்து கொண்டு வந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், இதர பிற்பட்ட வகுப்பினர் பட்டியலை மாநிலங்களே தயாரிக்கும் அதிகாரத்தை மீட்பதற்காக இந்திய நாடாளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்ட சட்ட திருத்தம் கீழ்கண்ட மூன்று அரசமைப்பு கூறுகளை திருத்தியது. ஸோ இதர பிற்பட்ட வகுப்பினருக்கான அந்த பட்டியலை மாநிலங்கள் வந்து தயாரிக்கக்கூடிய அந்த அதிகாரத்தை என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா மீட்டிருப்பாங்க. ஸோ இதற்காக கொண்டு வரப்பட்ட சட்ட திருத்தம் எது அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு மூன்று அரசமைப்பு கூறுகளை வந்து திருத்தியிருக்கும். முந்நூற்றி முப்பத்தி எட்டு பி, முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஏ அண்ட் முந்நூற்றி அறுபத்தி ஆறு. ஸோ முந்நூற்றி முப்பத்தி எட்டு பி எதை சொல்லுது அப்படின்னு பார்த்தோன்னா என்சிபிசி, அதாவது நேஷ்னல் கமிஷன் ஃபார் பேக்வர்ட் கிளாஸஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ அது முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஏ எது அப்படின்னு பார்த்தோன்னா எஸ்சிபிசின்னு சொல்லுவாங்க. ஸோ எஸ்சிபிசி அப்படின்னு பார்த்தோன்னா socially educationally socially and educationally backward classes அப்படின்னு சொல்லுவாங்க. முந்நூற்றி அறுபத்தி ஆறு எதை சொல்லுது அப்படின்னு பார்த்தோன்னா இந்திய அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய கட்டுரைகள், பகுதிகள், அப்புறம் வந்து பிரிவுகள், அட்டவணைகள். ஸோ இதில் இருக்கக்கூடிய அந்த சொற்களுக்கான வரையறையை வழங்கக்கூடிய ஒரு பிரிவாக எது இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா முந்நூற்றி அறுபத்தி ஆறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், நகராட்சிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் எழுபத்தி நான்காம் அரசியலமைப்பு சட்டத்திருத்தத்தின்படி டேஸ் இனங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும். ஸோ அதாவது நகராட்சிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. நடைமுறைக்கு எப்போ வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு ஜூன் ஒன்றாம் ஒன்றில் வந்து நடைமுறைப்படுத்தியிருப்பாங்க. ஸோ அதன் மூலமாக ஒரு பதினெட்டு இனங்களை வந்து, அதாவது ஒரு பதினெட்டு பணிகளை வந்து நடைமுறைப்படுத்தியிருப்பாங்க. எதுலேருந்து எது வரைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இரநூத்தி நாற்பத்தி மூணு பியிலேருந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு இசட்ஜி. ஸோ அதாவது பி டு இசட், அதுக்கப்புறமா இசட் ஏலேருந்து இசட்ஜி வரைக்கும். ஆர்டிக்கல் என்ன, இரநூத்தி நாற்பத்தி மூணு பி டு இரநூத்தி நாற்பத்தி மூணு இசட்ஜி வரைக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், பாராளுமன்றத்தின் நூற்றி இருபத்தி நாலாவது சட்டத்திருத்தத்தின் மூலம் பத்து சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. ஸோ பத்து சதவீத இடஒதுக்கீடு எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்துருப்போம். நூற்றி மூன்றாவது சட்டத்திருத்தத்தின்படி அதை வந்து உறுதிப்படுத்தியிருப்பாங்க அப்படின்னு பார்த்துருப்போம். ஸோ அதுக்கப்புறமா இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா நூற்றி இருபத்தி நாலாவது Amendment ஆக்ட் படி அதை வந்து அந்த இடஒதுக்கீடு வந்து வழங்கியிருப்பாங்க. ஸோ நாற்பத்தி ஆறாவது பிரிவின்படி என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா இதை வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதன் மூலமாக கல்வி மற்றும் பொருளாதார நலன்களை, அதாவது பொருளாதார ரீதியாக பிற்படுத்தப்பட்ட வகுப்பினை சேர்ந்தவர்களை தவிர மற்ற எல்லாரையும் வந்து பொருளாதார ரீதியாகவும் கல கல்வி ரீதியாகவும் அவங்களோட நலன்களை வந்து மேம்படுத்தணும் அப்படின்றதற்காக இந்த ஒதுக்கீடு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ எந்த சட்டத்திருத்தம், நூற்றி இருபத்தி நாலாவது சட்டத்திருத்தம், இயர் பார்த்துக்கோங்க இரண்டாயிரத்தி பத்தொன்பது, பத்து சதவீத இடஒதுக்கீடு.
நெக்ஸ்ட் கொஸ்டின், இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு பொதுவான உயர்நீதிமன்றத்தை வழங்கும் அரசியலமைப்பு திருத்த சட்டம். ஸோ அதாவது ரெண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட ஸ்டேட்ஸுக்கு வந்து பொதுவாக ஒரு ஹைகோர்ட் வந்து இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு அரசியலமைப்பு திருத்த சட்டம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. எப்போ அப்படின்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் ஏழாவது அமெண்ட்மெண்ட் ஆக்ட் மூலமாக கொண்டு வந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், மத்திய பல்கலைக்கழகங்கள் திருத்த சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் சேர்க்கப்பட்ட சரத்துகள். ஸோ மத்திய பல்கலைக்கழகங்கள் திருத்த சட்டம் எப்போ கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு இரண்டு சரத்துக்களை வந்து சேர்த்துருப்பாங்க. என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தோன்னா கதி சக்தி விஸ்வ வித்யாலயா நிறுவப்படல் அண்ட் then போக்குவரத்து தொழில்நுட்பம் மற்றும் மேலாண்மை தொடர்பான பல்வேறு துறைகளில் உயர்தர கற்பித்தல் ஆராய்ச்சி மற்றும் திறன் மேம்பாட்டை வழங்குதல். ஸோ இந்த ரெண்டையும் மத்திய கல்கலை பல்கலைக்கழகங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு திருத்த சட்டத்தின் மூலமாக இந்த இரண்டு சரத்துகளையும் ஆட் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசமைப்பு சட்டம் உறுப்பு பதினைந்து ஐந்து எந்த அரசமைப்பு சட்டத்திருத்தத்தின் மூலம் கொண்டு வரப்பட்டது? ஸோ அதாவது தொண்ணூற்றி மூணாவது அரசமைப்பு திருத்த சட்டம் மூலமாக ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து நிறைவேற்றியிருப்பாங்க. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய தனியார் பள்ளிகள் இருக்கும் இல்லையா, தனியார் பள்ளிகள் அப்புறம் வந்து கல்லூரிகளில் இட ஒதுக்கீடு, கல்வி நிறுவனங்களில் வந்து இட ஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த உறுப்பு பதினைந்து ஐந்தின் கீழ் தொண்ணூற்றி மூன்றாவது அரசமைப்பு சட்டத்திருத்தத்தின் மூலமாக கொண்டு வந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், டெல்லி சட்டமன்றம் மற்றும் அமைச்சரவையுடன் கூடிய தேசிய தலைநகர பகுதியாக உருவாக்கப்பட்ட அரசமைப்பு திருத்த சட்டம். ஸோ அதாவது டெல்லி சட்டமன்றம் மற்றும் அமைச்சரவையுடன் கூடிய தேசிய தலைநகர பகுதியாக வந்து உருவாக்கியிருப்பாங்க. அது எந்த அரசமைப்பு திருத்த சட்டம் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அறுபத்தி ஒன்பதாவது அரசமைப்பு திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இதற்கான ஆர்டிக்கல் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இரநூத்தி முப்பத்தி ஒம்பது ஏஏ. ஸோ அதன் மூலமாக டெல்லி சட்டமன்றம் மற்றும் அமைச்சரவை அமைச்சரவையுடன் கூடிய தேசிய தலைநகர பகுதியாக உருவாக்கியிருப்பாங்க. ஸோ இந்த வீடியோவில் பாலிட்டியில் ஒரு ஃபிஃப்டீன் கொஸ்டின்ஸ் பார்த்தோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.